கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு அதிரடியாக பரமேஸ்வரி பாட்டி வந்து எல்லோரும் முன்னாடி குடும்பத்துக்கு முன்னாடி செம்ம மாதம் வந்து ஒரு பையன் எடுத்துக்கிட்டு வராங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பரமேஸ்வரி பாட்டி வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே பேர பசங்கள்லாம் வந்தாங்க, மொத்த குடும்பத்தோடு வந்து என் பையனையும் சேர்த்து சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள் கூட நீடிக்கலையே. சரி இப்போ எப்படியாவது அவங்கள போய் பார்க்கணும், ஒரே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி, முருகா நீ தான் வந்து எப்படியாவது இன்னொரு தடவை என் பசங்க எல்லாரையும் பார்க்குறதுக்கு நீ தான் எனக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து ஒரு ஐயர் வராங்க. வந்ததுமா இந்த மாதிரி வந்து ஒரு கோவில் பிரசாதத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆமாம் நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொன்னப்போ, பரவாயில்லம்மா உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, சரிங்க ரொம்ப நன்றி, நான் வந்து அப்புறமா பார்க்குறேன். முருகா ரொம்ப நன்றி, நானே வந்து எப்படி பார்க்குறதுன்னு தடுமாறிக்கிட்டு இருந்தேன். அப்போ பரமேஸ்வரி வீட்டுக்கு வந்து தைரியமாக போய் கொடுக்கலான்னு நீ சொல்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு பார்த்தா இந்த பக்கம் வந்து பூஜை ரூம்லேருந்து வந்து ஒரு பூ கீழே விழுவுற மாதிரி பார்க்குறாங்க. நீயே உத்தரவு கொடுத்துட்டேல்ல விடு, நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரமேஸ்வரி பாட்டி வந்து இந்த பக்கம் பையில் வந்து பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். போனோன்னே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு வந்துடோன்னே கார்த்திகையும் சரி இந்த பக்கம் ராஜராஜன் எல்லோரும் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. எதுக்காக இப்போ வந்து தைரியமாக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து என்ன திட்டு வாங்க போகிறாளோ, நம்ம பொண்டாட்டி வந்து ஏற்கனவே செம கோவத்தில் இருக்கான், நம்ம போனப்பயே ஏதோ வந்து அப்போதைக்கு சூழ்நிலை ஒரே ஒரு தடவை இத்தனை வருஷத்தில் வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து நமக்காக பேசுனதுனால வந்து அவள் அம்மாவை வந்து எப்படியோ சம்மதிக்க வச்சா. ஆனால் இப்போ வந்திருக்க சூழ்நிலை சரியில்லையே அப்படின்னு சொல்லி கண் ஜாடையாக அப்படியே போமா அப்படின்னு சொன்னோன்னே பாட்டியை பார்த்து கேட்குறப்ப, விடு பேராண்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜாவை பார்த்து வந்து கண் அசைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சந்திரகலாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக மௌனமாக இருக்காங்க. அப்போ வந்து எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இந்த மாதிரி வந்து இந்த பையை வந்து கொடுத்துட்டு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிறப்ப, இங்கே அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து செம கோவத்தில் வந்து சத்தம் போடுறாங்கன்னே சொல்லலாம். இல்லைப்பா நான் சொல்கிறத முதல்ல கேளு சாமுண்டேஸ்வரி, நம்ம கோவத்தெல்லாம் இதில் வந்து காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு தெரியும் எது சரி எது தப்புங்கிற விஷயம், இதெல்லாம் நீ தேவையில்லாத விஷயத்தில் வந்து தலையிடாதீங்க, தயவு செஞ்சு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் போக சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் மயிலும் சரி இந்த பக்கம் ரோகிணி ரெண்டு பேருக்குமே வந்து உண்மை தெரிஞ்சிருந்ததுனால வந்து என்னடா இது ஆசையாக வந்தாங்க, இவங்களை போய் வந்து இப்படி கஷ்டப்படுத்தி அனுப்புகிறாங்களே நம்ம அத்தை, என்ன செய்கிறது, பாட்டியை வந்து பார்த்து பேசணும்னு கூட ஆசையாக இருக்குது, ஆனால் பேச விட மாட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் சரி நம்ம போய் முதல்ல வந்து பாட்டியை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து கார்த்தி வந்து கரெக்டாக இங்கே வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்ன ஆச்சு பாட்டி, ஏன் வந்து இப்படி அவசரப்படுற, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொன்னோடனே, நான் என்ன பண்ணுறது, எப்படியோ வந்து நம்ம குடும்பத்தில் வந்து எல்லாரையும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆசைப்பட்டு வந்தேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து என்னால் வந்து இப்படி நடக்கும்னு தெரிஞ்சு தானேப்பா வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட வந்து அவளுக்கு மனசு மாற மாட்டேங்குது அப்படின்றப்ப, அவங்க எப்போதுமே அப்படி தான், உங்களுக்கே தெரியும்ல, விடுங்க. இப்போ என்ன உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததை வந்து நான் சாப்பாடு எப்படியாவது அவங்கள சாப்பிட வைக்கணும், அவ்வளோதானே, கொடுங்க, நான் மற்றதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பையன் வாங்கிட்டு கார்த்தி வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சந்திரகலா வந்து அவங்க அக்கா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அக்கா நீ இப்போ செஞ்ச பதில் தான் வந்து சரியான விஷயம், அவங்கள வந்து எந்த காலத்துலேயும் வந்து நீ மன்னிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சந்திரா எனக்கு எது சரி எது தப்புன்னு தெரியும், யாரை வேணாலும் உலகத்தில் வந்து மன்னிப்பேன், ஆனால் இந்த குடும்பத்தை மட்டும் என்னால் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ராஜராஜன் வந்து ஒரே யோசனையோடு இருக்காங்க. அதோட அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.